நமது நம்பிக்கையை குறைக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. தவறாக வழங்கப்பட்டு வருகின்ற ஒரு விளக்கம். அது என்ன? துவா கேட்டால் அங்கீகரிக்கப்படும், அதில் சந்தேகமே இல்லை. இது எல்லா உரைகளும் நீங்க கேட்பீங்க. ஆனால் எவ்வாறு அங்கீகரிக்கப்படும்? அதுக்கு எத்தனை முறை இருக்குது? எத்தனை முறை? மூன்று முறை சொல்லுவார்கள். இந்த மூன்று முறையை சொல்றதுல தான் நம்மளோட நம்பிக்கை என்ன செஞ்சிருது, நிறைய பேருக்கு இல்லாம போயிரு சொல்ற முறையில. முதலாவது கேட்டது கிடைக்கும். இரண்டாவது கேட்டதுக்கு பதிலாக ஒரு தீங்கை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான், இல்லாமல் ஆக்கிடுவான். அல்லது மறுமை நாள்ல என்ன செய்யும், கிடைக்கும். எப்பயும் மனிதனுக்கு மூணு அவகாசம் கொடுத்தீங்கன்னா எதை எதிர்பார்ப்பான் தெரியுமா? எது தூரமோ அதைத்தான் மனிதன் எதிர்பார்ப்பான். எனக்கு ஒரு கடன் தாங்க, நான் நாளைக்கு அல்லது அடுத்த மாதம் தந்துடுறேன். நீங்கள் என்ன முடிவு எடுத்துருவீங்க? நாளைக்கு கிடைக்காது, நாளைக்கு கிடைக்காது. அதான் எல்லாருடைய முடிவு. அடுத்த மாதம் தான் அப்படி என்ன என்ன செஞ்சிருவோம், நம்ம முடிவு எடுத்துருவோம். அது மனிதனுடைய இயல்பான விஷயம். நீங்க ரெண்டு மணிக்கு வாங்க, சில வேளை நான் இருப்பேன், எதுக்கு நீங்க ஃபோன் பண்ணிருங்க, அப்ப இருக்க மாட்டான். அப்படித்தானே? இன்றைக்கு எந்த அளவுக்கு ஆயிட்டு இன்ஷா அல்லாஹ் வருவேன் உறுதியா சொல்லுங்கன்றாங்க. இன்ஷா அல்லாஹ் வருவேன் ஒரு ஆள் சொல்றாரு, உடனே என்ன பதில்? உறுதியா சொல்லுங்க. அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் என்ன உறுதி இல்லை. மனிதன் என்ன, அந்த மனிதன்ட்ட வந்து எதை எதுவாக இருந்தாலும் சின்ன ஒரு அவநம்பிக்கை வச்சீங்கன்னு வைங்க, அவன் அதுதான். இப்போ பயானுகள் எல்லாம் என்ன சொல் அதிகமாக விளக்கம் இல்லாமல் சொல்லப்படுகிறது என்ன, உங்களுக்கு மறுமையில் கிடைக்கும். இதனால ஒருத்தன் துவா கேட்கிறான், மறுமையில தான். அவன் கேட்கக்குள்ள என்ன முடிவு எடுக்கிறான், இந்த உலகத்துல கிடைக்காது, மறுமையில தான் கிடைக்கும். அதனால ஒரு நோமலா கேட்டு போயிடுவோம். பிரச்சனை இவனுக்கு உலகத்துல கடன் கொடுக்கணும், இதை கேட்கிறான். இப்போ என்ன விளக்கம் சொல்லப்பட்டிருக்குது? உலகத்துலையும் கிடைச்சாலும் கிடைக்கும், அப்படி இல்லாட்டி என்ன செய்யும், மறுமையில கிடைக்கும். உங்களோட மனசுல எது ஓடும்? மறுமையில தான். இந்த உலகத்துல என்ன செய்யாது, கிடைக்காது. இது நிறைய பேருடைய பிரச்சனைக்கான காரணங்கள் உண்டு. அல்லாஹ் தாலா கேட்டால் தருவான் என்பது எல்லாத்தையும் மறுமையிலும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, உலகத்திலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு உங்கள்கிட்ட சொல்லப்படுகிற நேரத்தில் இந்த அவநம்பிக்கை என்ன செய்யும், மனிதனுக்கு வளரும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த இப்படி சொல்லப்படுகின்ற விஷயம் சரியானதுதான். ஆனால் மறுமையில் கிடைக்கும் என்பது எது தெரியுமா? எதை நீங்கள் மேலதிகம் என்று நினைத்து கேட்கிறீர்களோ, அல்லது இறைவன் எது உங்களுக்கு மேலதிகம் என்று நினைக்கிறானோ அது வேண்டுமென்றால் மறுமையில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இன்றியமையாதவைகள் எல்லாம் நீங்கள் கேட்ட உடனே கிடைக்கும். அதுல எந்த விதமான சந்தேகம் நீங்கள் கொள்ள வேண்டாம். நன்றா புரிஞ்சுக்கங்க. எதெல்லாம் உங்களுக்கு மேலதிகம் எக்ஸ்ட்ரா இந்த வாழ்க்கையில என்று இறைவன் நினைக்கிறானோ, சில வேளை உங்கள் மீது இறைவன் கொண்ட கருணையின் காரணமாக அதை என்ன செய்யலாம், பிற்படுத்தி மறுமையில உங்களுக்கு வைக்கலாம். அந்த நலவை உங்கள் கெடுதியை தடுப்பதற்கு வைக்கலாம். ஆனால் நீங்கள் மனதால் நொந்து வெந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை பிரார்த்திக்கிற நேரத்தில் மறுமையில் இறைவன் என்ன செய்ய மாட்டான், உங்களுக்கு அதை பிற்படுத்த மாட்டான். தாயை விட இரக்கமானவன் இறைவன், தாயை விட இரக்கமானவன். இந்த செய்தியை பாருங்க, நான் உங்களுக்கு சில செய்திகளை சொல்லுகிறேன்.
நிறைய பேர் வந்து அதாவது உலக விஷயங்களை கேட்ட நபிமார்களை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்க. வ அய்யூப், சூரா அன்பியால வரக்கூடிய வசனம் எடுத்து பாருங்க, எண்பத்தி மூணு தொடக்கம் பாருங்க. சூரா ஐ அதாவது அன்பியா எண்பத்தி மூணாவது வசனம் தொடக்கம். வ அய்யூப இஸ்நாதா ரப்பஹு, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இறைவனை பிரார்த்தித்தார். கடுமையான நோயால பாதிக்கப்பட்டிருந்தார், தெரியும் எல்லாருக்கும். இறைவனை பிரார்த்திக்கிறார். எப்படி பிரார்த்திக்கிறார் தெரியுமா? அன்னி மஸ்ஸனிய துர், எனக்கு வந்து ஒரு கெடுதி ஏற்பட்டிருக்கிறது, தீங்கு ஏற்பட்டிருக்கிறது. அன்த அர்ஹமுர் ராஹிமீன், கருணை காட்டுகின்றவர்கள் எல்லாம் நீ இரக்கமானவன். நம்ம துஆ கேட்கிற நேரத்தில் இறைவனுடைய சிபத்துக்களை சொல்லி கேட்கணும். அப்படி சொல்றாரு யாரு? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். பல்லா என்ன செய்யணும்? நபி தானே, எங்களை விட நம்பிக்கையில கூடுதலா இருப்பாரா இல்லையா? மறுமைக்கு பிற்படுத்தி இருக்கலாமா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்தஜபனா லஹு, உடனே பதிலளித்தோம். ஃபஸ்தஜபனா லஹு ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர்ரின், என்னென்ன தீங்கு அவருக்கு இருந்ததோ அத்தனையும் என்ன செய்தோம்? நீக்கினோம். அவர் அதுதான் கேட்டாரு. வ ஆதைனாஹு அஹ்லஹு, அவருக்கு அவரது குடும்பத்தை திருப்பி கொடுத்தோம். வ மிஸ்லஹும் மஅஹும், அதே போன்று இன்னொரு மடங்கையும் என்ன செய்தோம்? அவருக்கு கொடுத்தோம். ரஹ்மத்தம் மின் இந்தினா, எம்மிடமிருந்து ரஹ்மத்தாக கருணையாக. வ திக்ரா லில் ஆபிதீன், யாரெல்லாம் இறைவனை அடிபணிந்து வணங்குகிறார்களோ அவர்களுக்கு இது படிப்பினையாகவும் நாம் இதை சொல்கிறோம், வழங்கினோம். யாருக்கு இது? இவர்களை எதுக்காக்கினோம் தெரியுமா? அவர்களுக்கும் கொடுத்தோம். இந்த செய்தியை ஏன் வைத்தோம்? இதற்கு பின்னால் இறைவனை வணங்கக்கூடியவர்களுக்கு படிப்பினையாக. எதற்கு சொல்லணும்? அப்ப கேளுங்க, உங்களுக்கு என்ன செய்யும், இந்த உலகத்திலேயே கிடைக்கும் என்று அர்த்தம். அதனால உங்கள் கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் பிரார்த்திக்கிற நேரத்தில் நிச்சயமாக இந்த உலகத்தில் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட கேளுங்க. மறுமையில் கிடைப்பதெல்லாம் மேலதிகமான வசதிகளும் அல்லது நம்ம இந்த உலகத்தில் அவசியம் என்று நினைச்சு இறைவன் அதை என்ன செய்வான், எங்களுக்கு மேலதிகமாக நினைப்பவைகள், அவ்வளவுதான். மற்றபடி உங்களுடைய அடிப்படை கஷ்டங்கள், நீங்கள் அவமானப்பட போகின்ற இடங்கள், நீங்கள் நொந்து போகின்ற இடங்கள் எல்லாம் இறைவனுடைய உதவி உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இந்த நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள். இதெல்லாம் மறுமைக்குரியதல்ல, இந்த உலகத்திலேயே கிடைக்கும் என்பதை விளங்கிக்கோங்க. பாருங்க, ஃபஸ்தஜப்னா லஹு, அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு திக்ராலி தாக்கிரீன் திக்ராலில் ஆபிதீன், வணங்கக்கூடியவர்களுக்கு இதில் படிப்பனை உண்டு என்று சொல்றான். அது மாத்திரமல்ல பாருங்க, இன்னொரு நபி, ஒரு அதாவது சமுதாயத்தோடு கோபித்து சென்ற ஒரு நபி, யாரு? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். வதன் நூன், நூனுக்குரியவர். நூனண்டா மீன், அரபுல வந்து நூன் நம்ம எடுத்து சொல்றோமே, இதுக்கு இன்னொரு கருத்து என்ன? மீன். வழங்கிட்டா வதன் நூனி, அந்த நூனுக்குரியவர், அதாவது மீனுக்குரியவர். இத்தஹப முகாதிபன், தன் சமுதாயத்தோடு கோபித்து என்ன செஞ்சாரு? போனாரு. ஃபதன்ன அல்லன் நக்திர் அலை, நாம் அவரை கஷ்டத்தில் ஆழ்த்த மாட்டோம், நெருக்கடிக்கு உள்ளாக்க மாட்டோம் என்று அவர் என்ன செஞ்சாரு? நினைத்து கொண்டார். கடைசியில் என்ன செஞ்சாரு? கப்பல்ல போய் ஒரு மீன் விழுங்குகின்ற அளவுக்கு நெருக்கடியான நிலைக்குள்ளாகினார். இப்ப அவர் செய்தது பிழையா இல்லையா? அவர் செய்த தவறா இல்லையா? தவறு, பாவம். இப்ப இந்த நேரத்தில் அவர் என்ன செய்யறார்? ஃபனாதா ஃபி துலுமாத், இருள்களிலிருந்து அழைக்கிறார். எப்படி அழைக்கிறார் தெரியுமா? அல்லா இலாஹ இல்லா அன்த், உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை. சுபஹானக், நீ தூய்மையானவன். இன்னி குன்து மினத் தாலிமீன், நான் அநியாயக்காரர்களில் ஒருவன். பாருங்க, இந்த அநியாயக்காரர்களில் ஒருவன் என்கின்ற ஒரு துவாவை இஸ்லாம் எமக்கு சொல்லி தராது விட்டால் நம்ம யாரும் கேட்டிக்க மாட்டோம்.
அதான் மிக முக்கியம். அநியாயம் செய்தாலே தவிர நம்ம எப்படி சொல்லிக்க மாட்டோம். நம்ம சாதாரண வாழ்ற வாழ்க்கையில வச்சுக்கிட்டு நான் அநியாயக்காரர்கள் சொல்ல மாட்டோம். ஏன்? எங்கள்கிட்ட எங்களுக்கு தெரியாமலே ஒரு தூய்மை எண்ணம் இருக்குது. இந்த துவா வரப்போய் தான் நம்ம என்ன செய்றோம், நாம் அநியாயக்காரர்கள் ஒரு பணியனும் துல்ம், நான் வந்து ஆக அதாவது கீழ்நிலையில் உள்ளவன் அப்படின்னு சொல்லணும். அவர் சொல்றாரு. அல்லாஹ் தாலா இன்னொரு இடத்துல சொல்றான், இந்த இடத்துல சொல்றான், ஃபஸ்தஜப்னா லஹு, அவருக்கு நாங்கள் பதில் சொன்னோம். இது மறுமை வரைக்கும் சொன்னா எப்படி இருக்கும்? ஃபஸ்தஜப்னா லஹு, பதில் சொன்னோம். வனஜைனாஹு மினல் கம், அவரை ஆழ்த்தி அந்த துன்பத்திலிருந்து அவரை நாம் காப்பாற்றினோம் சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், மனதில் பதிந்து கொள்ளுங்கள், வ கதாலிக நுஞ்சில் முஃமினீன், முஃமின்கள் ஒவ்வொருவரையும் இப்படித்தான் நாம் காப்பாற்றுவோம். முஃமின்கள் ஒவ்வொருவரையும் இப்படித்தான் நாம் காப்பாற்றுவோம். உலகத்திலேயா மறுமையிலையா? உலகம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லிட்டு அல்லாஹ் உங்களுக்கு சொல்றான், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லிட்டு எம்ஏ சொல்றான், இன்னொரு இடத்துல சொல்றான், அவர் வந்து அல்லாஹ்வை அந்த மாதிரி அத ஃபலவுலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், இறைவனை துதித்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொல்லி இருக்காது விட்டால் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன், மறுமை நாள் வரைக்கும் அவர் என்ன செஞ்சிருப்பாரு, அந்த வயிற்றிலே இருந்திருப்பார். அப்ப பிரார்த்தித்தால் உடனடியாக ரிசால்ட், பிரார்த்தித்தால் உடனடியாக ரிசால்ட். இது புரிஞ்சுக்கங்க. அதனால எல்லாமே மறுமை என்று சொல்லல இஸ்லாம், எது மேலதிகமா அதான் மறுமை. அடுத்த செய்தியை பாருங்க. வ ஜக்கரியா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்கிறார், இத்நாதா ரப்பஹு, தனது இறைவரை இறைவனை பிரார்த்தித்தார். ரப்பிலா ததர்னி ஃபர்தன், யா அல்லாஹ் என்னை தனி மனிதனாக விட்டு விடாதே, குழந்தை இல்லாமல் இருக்கிறேன், என்னை தனி மனிதனாக விட்டு விடாதே. வ அன்த கைருல் வாரிசீன், குழந்தைகளே இல்லாமல் போனாலும் எனக்கு பின்னால் என்னை எனது சொத்துக்களை ஆளக்கூடியவன் நீதான், சிறந்தவன் நீதான். ஆனா எனக்கு என்ன செஞ்சு குழந்தையை தந்து விடு. அன்புள்ள சகோதரர்களே, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துஆ சூழலை கவனித்து கேட்கப்பட்டதில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை அடிப்படையில் கேட்கப்பட்டது. சூழலை அடிப்படையில் எடுத்து அவரே சொல்றார் என்ன, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாரு, எனது அதாவது முடிகள் பழுத்து விட்டன, வஷ்தஅல ரஅசு ஷைபா, எனது முடிகள் பழுத்து விட்டன, எனது மனைவி என்ன ஒரு வயது போன ஒரு பெண்மணியாக இருக்கிறா, அதனால் என்ன செய்ய எனக்கு ஒரு குழந்தையை தா. நம்ம அப்படியே துவா கேட்போம், மாறித்தான் என்ன செய்வோம் கேட்போம். அப்ப இது ஜக்கரியா நம்பிக்கை. இப்ப அல்லாஹ் தஆலா சொல்றா பாருங்க, ஃபர்ஸ்ட் குழந்தையை ஒருவர் துவா கேட்கிறாரு. குழந்தையை துவா கேட்கிறது வந்து மறுமை வரைக்கும் பிற்படுத்துறதா, உலகத்துல தாரதா? ஃபஸ்தஜப்னா லஹு, பதில் சொன்னோம். அல்லாஹ் தஆலா குழந்தையை கேட்ட நபிமார்களுடைய வரலாற்றுல எல்லாம் குழந்தையை கொடுத்தேன்னு தான் சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லலையா அல்லாஹ் தஆலா? எல்லாருக்குமே அப்படித்தான் என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர் பாருங்க, ஃபஸ்தஜப்னா லஹு, பதில் சொன்னோம். வ வஹப்னா லஹு, அவருக்கு நாம் யஹ்யாவை கொடுத்தோம், யஹ்யாவை கொடுத்தோம். வ அஸ்லஹ்னா லஹு ஸௌஜா, அதற்கேற்ப அவரது மனைவியை என்ன செய்தோம், சீராக்கினோம். சொல்லிவிட்டு அல்லாஹ் இவ்வளவு நபிமாருக்கு அங்கீகரிச்சதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இன்னஹும் கானு யுசாரிஊன ஃபில் கைராத், நல்லது என்று கண்டால் அவசரப்படுவார்கள்.
நல்லது என்று அவர்கள் கண்டால் அதில் அவசரப்படுவார்கள், விரைவார்கள். வயதுஊனனா ரகபம் வ ரஹபா, பிரார்த்திக்கிற நேரத்தில் அவர்களது உள்ளங்களில் ஆசையும் அச்சத்தோடும் பிரார்த்திப்பார்கள். அது இருக்கும், நிரப்பமாக இருக்கும், நிறைய ஆசை இருக்கும். எப்படி நம்ம ஒரு எல்லாம் இருக்கிற ஒருவனை நம்ம நினைக்கக்கூடிய வசதியான போய் இவர் தர வாய்ப்பு இருக்கிற உள்ளத்துல ரகபத்தை அதிகப்படுத்துவோமோ, அதை விட பிரார்த்தனை பொழுது என்ன செய்யணும், தந்துருவான் அல்லாஹ், எப்படியும் அல்லாஹ் தருவான், நம்மளை கைவிட மாட்டான், இவ்வளவு செஞ்சுட்டான் அல்லாஹ் என்கின்ற அந்த ரகபத்தை என்ன செய்யணும், இருக்க வேண்டும். எதோ உணனா ரகபம் வரஹபா வகானூலனா ஹாஷயின், அச்சமெல்லாம் அவர்கள் என் மீது அச்சம் கொண்டவர்களாக என்ன செய்தார்கள், இருந்தார்கள் அல்லாஹு தாலா சொல்றான். அப்ப அதனால் அன்புள்ள சகோதரர்களே, மூன்றாவது நம்பிக்கை என்ன, அல்லாஹு தாலா எமக்கு இந்த உலகத்தில் கேட்டால் உலகத்திலேயே தருவான். ஒரு உதாரணம், உங்களுக்கு வந்து ஒரு இருபது லட்சம் கடன், ஒரு பத்து லட்சம் கடன், யார்கிட்ட துவா கேட்கணும்? இது உங்களோட வருமானத்துக்கு சரி வரலை, யா அல்லாஹ் இந்த கடன் எனக்கு அடைச்சிரு, நான் மறுமையில நரகவாதியாக போக விரும்பலை என்று ஆள் மனதிலிருந்து அழுது அழுது அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளும் திருப்பி திருப்பி பிரார்த்தனை செய்கிறீர்கள். இதை அல்லாஹு தாலா இந்த விளக்கத்தின் அடிப்படையில் மறுமை வரைக்கும் பிற்படுத்திட்டான்னு வைங்க. மறுமையில நீங்க எழும்புறீங்க, இப்ப மறுமையில தரணுமா இல்லையா? அல்லாஹ் கடன்வாளிகள் சொர்க்கம் போகலாமா? சொர்க்கம் போக முடியும். எங்க போகணும்? நரகம் போகணும். இப்போ இந்த பத்து லட்சத்துக்கு அப்ப மறுமையினால தாரன்றது என்ன? அப்படி அல்ல, எல்லா விஷயங்களும் மறுமை அல்ல. இந்த உலகத்துல தர வேண்டியது உலகத்துல இறைவன் தருவான், அல்லது உங்களுக்கு ஒரு சபீலை ஏற்படுத்துவான். உங்களுக்கு தராத வசதியை உங்களோட மகனுக்கு கொடுத்து மகனை உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவனாக ஆக்கி அவனை அடைக்க வைப்பான். இறைவன் வந்து வழிமுறைகள் ஆயிரம் இருக்கும். இதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். இந்த உலகத்துல கிடைக்கும்னு நம்பிக்கையோடு கேளுங்க. நம்ம வந்து இன்னொரு நாட்டில் இருக்கிறோம், குடும்பங்கள் உறவுகளை பிரிஞ்சிருக்கிறோம். அதனால துவா என்ற ஆயுதம் நமக்கு மிக முக்கியம். அதுதான் நமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய துணை. உலகத்துல எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் இறைவனை விட உங்களுக்கு யாரும் என்ன செய்ய முடியாது, ஆறுதல் செய்ய முடியாது என்பதை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.